பொதுவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது தங்கம் விலை பயங்கரமாக எகிரும்.
ஏறும்.
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கிராமுடைய அளவு பத்தாயிரம் தொட்டாலே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா கடல் சீற்றங்களை சில பிரச்சனைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுல கடலோர பகுதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது பெட்டர்.
பூஜை அறை சிறியதாக இருக்க வேண்டும் என்ற எப்பவுமே உங்க பதிவுல சொல்றீங்க. அதுல சங்கு சால கிராமம் வீட்டில் வைத்து வழிபடலாமா? இதை பத்தி சொல்லுங்க.
சாலக்கிராம வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா சைவ நெறியை கடைபிடிப்பது அவசியம்.
அடுத்தது வந்து செந்தில்குமார் அப்படிங்கிற நேயர், இருபது வருஷமா கோர்ட்ல கேஸ் நடக்குது குருஜி, எந்த மாதிரி ஒரு முடிவு ஏற்படல, ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
இதிலிருந்து விடுபடுவதற்கு நாம வந்து வராக பெருமானை வழிபடுவது நன்று.
ம்.
வராக பெருமானை எந்த காலகட்டத்தில் வழிபட வேண்டும் என்றால் அதுல குறிப்பா வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் வழிபட வழக்குகளிலிருந்து விடுபடலாம்.
டெய்லரிங் மிஷின் வந்து வீட்டுல தனி அறையில வைக்கலாமா? ப்ளீஸ் சொல்லுங்க.
வீட்டுல தையல் மிஷின் இருக்க கூடாது, கூடாது, கூடாது.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே நமக்குள்ள நிறைய நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்களுக்கான விளக்கங்களை எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறத கேள்வியும் இருக்கும். கேள்வியை நம்ம கிட்டே வச்சுக்காம நம்மளுடைய Aanmiga Ula நேயர்கள் எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களுடைய கேள்விகளை பதி பதிவிடுங்க அப்படிங்கிறத நாங்க எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பதிவிட்ட கேள்விகளுக்கான விளக்கங்கள் இன்றைக்கு காத்துட்டு இருக்கு. இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா குருகுலத்தின் நிறுவனர் சிவகு சத்யசீலன் அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க குருஜியை வரவேற்கலாம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
வணக்கம் குருஜி. இன்னைக்கும் நிறைய நேயர்களுடைய கேள்விகள் இருக்கு. இந்த கேள்வியை வந்து கேட்டிருக்கோங்க, ஐடியில இருந்து தான் கேட்டிருக்காங்க குருஜி. என்னன்னா, லக்ஷ்மி குபேர பூஜை எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்துல பூஜையெல்லாம் நம்பிக்கையோட தான் செய்யறேன், ஆனா பலன் கிடைக்கலையே.
அதாவதுமா, நான் எப்போதுமே சொல்லுவேன், தெய்வ பலன் இன்மைக்கான கிரகமே கேதுதான்.
ம்.
ஓகேவா? அதனால அவர்களுடைய வீட்டுல ஏதாவது அதீத பெரிய விக்கிரக வழிபாடுகள் ஏதாவது பண்றாங்களான்றத கொஞ்சம் எடுத்துக்க சொல்லுங்க. லக்ஷ்மி குபேர பூஜை பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டிய விஷயம், தானியங்கள் நம்ம வந்து பெரிய பெரிய வாயகன்ற பாத்திரத்துல நிரப்பி வைத்து விட்டு பின் லக்ஷ்மி குபேரனுடைய படம் வைத்து நாணயத்தை குவியலாக்கி அதை வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல கரெக்டா நாம வந்து குருஹோரையில வழிபாடு பண்ணினோம்னா முழுமையான பலன் கிடைக்கும். லக்ஷ்மி குபேரன் எங்க இருக்கிறார்? குபேரன் எதில் இருக்கிறார்னா நிறைந்த தானியம், நிறைந்த பட்டு, நிறைந்த தங்கம், வெள்ளி. இந்த இது எந்த வீட்டுல குறையாம இருக்கும்.
ம்.
தங்கம் இருந்தாலும் பரவாயில்ல, தங்கம் இல்லைன்னா வெள்ளி இல்லைன்னா பட்டு புடவை இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனா தானியத்தை குறையாம நம்ம வைத்திருக்கணும் வாயகன்ற பாத்திரத்துல.
தான். ம்.
இன்னைக்குதான் கூ நீங்க தான் தனி குடுத்தனம் ஆயாச்சு, அதாவது ஒரு டம்ளர் குக்கர் ஆயிடுச்சு.
ம்.
எந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா படி அளந்து சமைத்து போட்டாங்களோ அந்த வீட்டுலதான் குபேர நிதி இருக்கும்.
ம்.
அதனாலதான் ஒரு காலகட்டத்துல ஸ்டோர் ரூம்ன்றது தானியத்தை அடுக்கி வைக்கிறதுக்கே இருக்கும். இந்த காலத்துல ஸ்டோர் ரூம் வந்து ரீப்பரும் இரும்பு பொருளையும் போட்டு வைக்கிறது தான் ஸ்டோர் ரூம்னு சொல்றாங்க. ஆக்சுவலி என்னன்னா, குபேரன் வீட்டுல நிரந்தரமா தங்கி இருக்கணும்னா தானியம் நிரம்ப இருக்கணும். நிரம்ப இருந்தா மட்டும் பத்தாது, அதை வந்து படியளந்து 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 நிறைய பேருக்கு உணவளிக்க உணவளிக்க குபேர நிதியினுடைய வருகை திரும்ப அந்த தானியத்தை அந்த பாத்திரத்துல தானியம் நிரம்ப நிரம்ப குறையாமல் இருக்கும்.
அப்ப வந்து இந்த விஷயம் ஒண்ணு வந்து சிலை வழிபாடு செய்யலாம். இல்
சிலை வழிபாடு செய்யக்கூடாது, இருந்திருந்தா கிடைச்சிருக்காது.
இருந்திருந்தா அவங்களுக்கு வந்து இந்த பலன் கிடைச்சிருக்காது. ம்.
ஆனா குபேர நிதியை தானிய குவியலாக வைத்து வழிபடுறதுதான் சிறப்பு.
சிறப்பு.
ஒவ்வொரு படத்திலையுமே அந்த இறைவன் எதுக்குள்ள இருக்கிறாருன்றதை நமக்கு ஸ்தூல வடிவா பூமியிலேயே காட்டுதுமா. இப்ப அம்பாள் மகாலட்சுமின்னா அவ கையில நாணயம் இருக்கு, நாணயத்தை குவியலாக்கி வச்சாலே அவ மகாலட்சுமி தனலட்சுமி தான்.
ஆமா. ம்.
அப்ப குபேர நிதிக்கு முன்னாடி நிறைய பேர் வாயகன்ற பாத்திரத்துல நிறைய ஏதோ குவியல் குவியலாக இருக்கிறத பார்த்திருக்கீங்க இல்லையா? அது ஆக்சுவலி ஒண்ணு கிடையாது.
ஆமா.
அவருடைய வலது பக்கத்துல தானியம் இருக்கும், இடது பக்கத்துல வந்து தங்கம் வெள்ளி வைரக்கற்கள் இருக்கும்.
வெள்ளி. ம்.
இதை வச்சு நம்ம வழிபட்டாலே போதும்.
நிச்சயமா. அப்ப இதுல என்ன மிஸ்டேக் செஞ்சிருக்கீங்கிறத பாருங்க, அதை வந்து சரி செய்யுங்க. கட்டாயமா உங்களுடைய பூஜையும்
அவங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே குபேரநிதி வழிபாட்டுல ஒரு செட்டு வச்சுக்கிறாங்க. அது கிடையாது. குபேரநிதி வழிபடுறதன் மூலம் வருபவர் கிடையாது.
ம்.
வீட்டில் தானியங்கள் நிரம்ப இருந்து அது உணவாக சமைச்சு போட்டு மீண்டும் மீண்டும் நிரப்புறதுலதான் வரார்.
ம்.
அதுதான் உண்மை,
நம்ம வழிபாட்டு முறையோட சேர்த்து வாழ்வியல் முறையும் நம்ம பின்பற்றினாதான் அது சரியா இருக்கும்.
அதுதான் உண்மையான வழிபாட்டு முறை.
ஆஹ் தவறான முறை.
இப்ப இருக்கிறது தான் தவறான முறை.
ஸோ வீட்டுல வந்து நாலு பேருக்கு சமைச்சு போடுங்க. அதுவும் சார் சொன்ன மாதிரி அழகா குவியலா எடுத்து வந்து சமைச்சு போடணும்.
ஆஹ் போடணும்.
அப்ப கட்டாயமா குபேரர் மட்டும் இல்ல, லக்ஷ்மியும் சேர்ந்தே வந்து வாசம் பண்ணுவா.
ஆஹ்
அடுத்த கேள்வி, உம் கார்த்திகை மாத சிறப்பு பலன்கள் போடுங்க குருஜி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கட்டாயமா அந்த பதிவை வந்து நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம், பாருங்க, உங்களுக்கு பலனுள்ளதா இருக்கும். நாங்க வந்து புது வீடு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி அப்படிங்கிற ஒரு நேயர் சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா, E B main connection meter box வந்து போர்டிகோ வால்ல இருக்கு, அது நார்த் ஈஸ்ட்ல இருக்கு. இப்ப இது சரியா தவறா அப்படின்னு கேட்கணும்.
நிச்சயமா தவறுமா. இபி கனெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா north west corner or south east கார்னர்ல தான் வைக்கணும். ஸோ அதனால நார்த் ஈஸ்ட்ல இருக்கிறத எடுத்துட்டு வாய்ப்பு இருக்கும் பொழுது சவுத் ஈஸ்ட்லயோ அல்லது நார்த் வெஸ்ட்லயோ சேஞ்ச் பண்ணி வைக்கும் பொழுது பெஸ்டான ரிசல்ட் இருக்கும்.
ஓகே, அப்ப தப்பு தான், அங்க இருக்கக்கூடாது.
தப்பு தான், இருக்கக்கூடாது
அப்ப முடிந்த வரைக்கும் புது வீடு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மாத்துறது ஈஸி, மாத்திடுங்க. குடுத்தனம் போகிறதுக்கு முன்னாடி செய்துட்டாக்க வேலைகள் ஈஸி.
கட்டாயம்.
அடுத்து பவி கார்த்தி அப்படிங்கிற ஒரு நேயர், இது அவங்களோட ஐடி தான் நினைக்கிறேன், பேரான்றது தெரியல. கலியுகம் எப்பொழுது முடியும் குருஜி, அடுத்த வருடம் எப்படி இருக்கும் குருஜின்னு கேட்டிருக்காங்க.
அதாவதுமா, இன்னும் நம்ம எடுத்து சொல்லணும் அப்படின்னா அதை கணக்கிட முடியாது. கணக்கிட முடியாத லட்ச ஆண்டுகள் இன்னும் கலியுகம் இருக்கு. சரியா? அவ்வளவு சீக்கிரம் முடியாது. இன்னும் தொடங்கவும் ஆரம்பிக்கல. இப்ப லைட்டா பட்டதுக்கே நம்மளால என்ன பண்ண முடியலன்னா தாங்க முடியல. அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க?
அடுத்த வருஷம் எப்படி இருக்கும்னு.
அடுத்த வருடம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அவங்க உலகியல் ஜோதிடத்தை பத்தி கேட்டிருக்காங்க.
ம்
பொதுவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது தங்கம் விலை பயங்கரமாக எகிரும்.
ஏறும்.
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கிராமுடைய அளவு பத்தாயிரம் தொட்டாலே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இல்ல.
அதனால முடிந்தவரை தங்கத்தை எடுக்க வேண்டும் நினைப்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளேயே எடுத்துக்கிறது பெட்டர்.
ம்
அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா கடல் சீற்றங்களால் சில பிரச்சனைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுல கடலோர பகுதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது பெட்டர். மற்றபடி மழையினுடைய அளவு, விவசாயத்தினுடைய செழிப்பு எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் நல்லா இருக்கும். கடல் சீற்றம் மட்டும்தான் இருக்கு.
ஆமா, கடல் சீற்றத்தை தாண்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கண்டிப்பா அது ரொம்ப முழுமையா இருக்கிறதுக்கு, ஏன்னா சனி பகவான் வந்து கடக ராசியில இருக்கும்போதுதான் என்ன நடந்துச்சுன்னா சுனாமி வந்தது.
வருஷா வருஷம் பயமுறுத்துதே அதுதான். சுனாமி வந்தது.
இப்போ அந்த நீர் ராசியே கடல் ராசியே மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சியாக போறார். அதனால சற்று நம்ம கவனமாகத்தான் இருக்கணும்.
ஓகே, இருக்கணும். ஓகே, அப்ப வந்து எந்தெந்த டைம்ல நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்ன்றது ஏற்கனவே நல்லா தெரியும்.
நல்லா தெரியும்.
அப்ப வந்து நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. அதற்கான விஷயத்த வந்து குருஜி சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வனிதா அப்படிங்கிற நேயர், பூஜை அறை சிறியதாக இருக்க வேண்டும் என்ற எப்பவுமே உங்க பதிவுல சொல்றீங்க.
ம்.
அதுல சங்கு சால கிராமம் வீட்டில் வைத்து வழிபடலாமா? இதை பத்தி சொல்லுங்க.
சாலக்கிராம வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா சைவ நெறியை கடைபிடிப்பது அவசியம். சாலக்கிராமம் எந்த வீட்டில் இருந்தாலும் அசைவ உணவு கட்டாயமா என்ன பண்ண கூடாதுன்னா இருக்க கூடாது.
கூடாது.
சிறிய பூஜை அறை எப்போதுமே நான் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். நான் சொல்றது வந்து கபோர்ட்ல வச்சுக்கோங்கன்னு தான் சொல்லுவேனே தவிர, பூஜை அறை உங்களுக்கு தனியா பிரைவசியா வேணும்னா நீங்க பெட்ரூம் எப்படி கிச்சன் எப்படி பெருசா போட்டிருக்கீங்களோ அது மாதிரியே தான் போட்டுக்கணும்.
ஆஹ் பெருசா.
அதை சுருக்கக்கூடாதுன்னு தான் நான் எப்போதுமே சொல்லுவேன்.
ம்
அதே போல ஓப்பன் ஷெல்ஃபா நீங்க அளவான முறையில வச்சுக்கிட்டீங்கன்னா அது பெட்டரா இருக்கும். அதை தான் அவங்க சிறிய அறைன்னு சொல்றாங்க.
ஆ
ஆக்சுவலி அறை கிடையாது, அது ஓப்பன் ஷெல்ஃப். ஓப்பன் ஷெல்ஃப்ல கிச்சன்லயோ வரவேற்பறையிலையோ நார்த் வெஸ்ட் கார்னர்ல ஈஸ்ட் பார்த்து வைக்கிறது நல்லது.
Okay, super. அடுத்தது வந்து செந்தில்குமார் அப்படிங்கிற நேயர், இருபது வருஷமா கோர்ட்ல கேஸ் நடக்குது குருஜி, எந்த மாதிரி ஒரு முடிவு ஏற்படல, ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
பொதுவா வழக்கு, வம்பு இதெல்லாம் குறிப்பவர் யார் என்றால் கேதுதான். எல்லா இடத்துலயுமே கேதுவுடைய பிரச்சனை தான் வருது நமக்கு.
கேது வந்து உட்கார்ந்துறாரு. ஆமா.
அதனால இதிலிருந்து விடுபடுவதற்கு நாம வந்து வராக பெருமானை வழிபடுவது நன்று.
ம்.
வராக பெருமானை எந்த காலகட்டத்தில் வழிபட வேண்டும் என்றால் அதுல குறிப்பா வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் வழிபட வழக்குகளிலிருந்து விடுபடலாம்.
ம்.
சோ வராக பெருமானுடைய ஆலயம் வந்து கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் என்னும் இடத்துல இருக்கிறது. இன்னும் ஒண்ணு திருப்பதி பெருமாள் ஆலயத்திலேயே என்ன பண்ணுதுன்னா வராகர் இருக்கிறாரு. வாய்ப்பு இருக்கும் பொழுது பயன்படுத்திக்கிட்டா கட்டாயமா விடுபடலாம். திருவாதிரை நட்சத்திரம் விடுபடுத்தி தரும்.
நிச்சயமா கோர்ட்டு கேஸ் இருக்கிறவங்க இவங்க மட்டும் இல்ல, யார் வேணாலுமே எல்லாருமே பண்ணலாம்.
எல்லாருமே பண்ணலாம்.
ஏன்னா நிறைய பேருக்கு அதுதான் ஒரு பிரச்சனையாவே இருக்கு.
இன்னும் ஒரு திருத்தலம் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னாலும் வந்து பாத்தீங்கன்னா திருவெண்ணெய்நல்லூர், சிவபெருமானே வந்து வழக்குரைத்த திருத்தலம், சுந்தரரை ஆட்கொண்ட திருத்தலம்.
ம். ம்.
அந்த ஆலயத்துல போயிட்டு நம்ம வழக்குகள் இருக்குன்னு சொன்னா நாற்பத்தி எட்டு நாள்ல தீர்வு உண்டு.
சூப்பர். அப்ப வந்து முயற்சி பண்ணி திருவெண்ணைநல்லூருக்கே உடனே கிளம்பி போயிடலாம்.
அந்த கோவிலுக்கும் போகலாம் தாராளமா, தாராளமா.
அடுத்ததான் வந்து சுதா நாகராஜன் அப்படிங்கிற நேயர், டெய்லரிங் மிஷின் வந்து வீட்டுல தனி அறையில வைக்கலாமா, ப்ளீஸ் சொல்லுங்க.
ம் வீட்டுல தையல் மிஷின் இருக்க கூடாது, கூடாது, கூடாது. கடையாக இருந்தா அமைத்துக்கொள்ளலாம், வீட்டுல வைக்க கூடாது, எங்கேயும் வைக்க கூடாது.
எங்கேயுமே வைக்க கூடாது. ஏன் குருஜி?
அதாவதுமா ஆஹ் நம்மளுடைய இந்து தர்ம சாஸ்திரத்துல அந்த கிழிக்கிறது, சேர்க்கிறது இது எல்லாமே அசுபமாக சொல்லப்படுது. ஒரு துணி கிழியிறது, இப்ப வெளியே புறப்படும் பொழுது வந்து ஒரு துணியை கிழிச்சிட்டு நிக்கிறவங்களை பார்த்தா நமக்கு அது அசுபம்.
ஓகே. ஆ.
அது போல வெளியே புறப்படும் பொழுது தலைவிரி கோலம், நூலால தச்சிட்டு இருக்கவங்களையும் பார்த்துட்டு போக கூடாதுன்னு என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க.
ம்.
இப்போ இதுல வந்து தையல் கலை என்பது வந்து ஒரு துணியை வந்து நறுக்கி பிரித்து திரும்ப இணைக்கிறது, இது எல்லாம் ராகு கேதுக்குரிய விஷயங்கள்.
ம்.
இதை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா வீட்டுல வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா செயல்படுத்தும் பொழுது கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறையும். இப்ப இந்த தொழில இருக்கவங்க தனியா ஷாப்ல தான் அதை வைக்கணுமே தவிர, இன்னைக்கு நிறைய பேர் வீட்டுல கிழிஞ்ச துணி தானே இருக்கு, நானே தச்சுக்கிறேன், நானே பண்ணிக்கிறேன்றதுக்காக வாங்கி வைக்கிறாங்க.
ஓகே. தைச்சிக்கலாம்.
இது கண்டிப்பா கணவருடைய பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. எந்த வீட்டுல தையல் மிஷின் இருக்கோ அந்த வீட்டு கணவருக்கு பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், ஆரோக்கிய குறைவு இருக்கும், அவரால் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோடு செயல்பட முடியாது. இது நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ற எல்லாரும் வீட்லயும் செக் பண்ணிக்கோங்க.
ஓகே, தனி அறையில கூட வந்து டெய்லரிங் மிஷின் வைக்கக்கூடாது. இது கேட்டவங்களுக்கு மட்டும் இல்ல, பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் தான்.
ஆமா, ஒரு சிலர் என்ன பண்ணிடுறாங்கன்னா மக்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா சொல்லணுன்றதுக்காக இவங்க பாட்டுக்கே அள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க. அதை நம்பி எல்லாமே பாசிட்டிவா தானே சொல்லிட்டாங்க, எதுவும் ஆகலைன்னு வச்சிடுறாங்க.
ம்.
ஆனா துன்பம் வந்து இழப்பு வந்ததுக்கு பிறகு வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை.
ம்.
எல்லாத்தையுமே முன்கூட்டியே சரி பண்ணிக்கணும். எதை பாசிட்டிவா சொல்லணும், எதை உறுதியா சொல்லணும்ன்றது ரெண்டு விஷயம் இருக்கு.
ம்.
என்னை பொறுத்தளவுல இது செய்யவே கூடாதுன்னா அதை உறுதியா சொல்லிடுவேன், அதுல நோ பாசிட்டிவ்.
சொல்லிடணும். ம்.
மாத்தக்கூடிய விஷயம்னா அதை பாசிட்டிவா சொல்லலாம்.
நிச்சயமா தனி அறையில கூட நீங்க தையல் மிஷினை வைக்க வேணாம். கடைன்னு ஒண்ணு வச்சிருக்கீங்கன்னா அதுல தையல் மிஷின் வைங்க தாராளமா. அதனால உங்களுக்கு வருமானம் வரும்னா அதை நீங்க வந்து பின்பற்றலாம். அடுத்த நேயர் பேர் குறிப்பிடவில்லை, அவங்கள வந்து கேட்டிருக்காங்க.
சொல்லக்கூடிய எல்லா கருத்துக்களுக்கும் thank you so much sir. நான் வந்து மலேசியா, என்னோட பேர் கனகவல்லி. கடன் பிரச்சனை ரொம்ப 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 எத்தனை ரொம்ப போட்டிருக்காங்கன்னே தெரியல, அவ்வளோ ரொம்ப அவங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமா இருக்கு.
ம்
ஒரு கிராம் தங்கம் கூட தங்க மாட்டேங்குது எனக்கு.
ஓகே.
ப்ளீஸ் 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 எனக்கு ஒரு பரிகாரம் சொல்லு.
நம்ம ஆன்மீக உலாவிலேயே அதுக்கு நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோமா.
போட்டிருக்கோம். அம்மா
அதாவது வந்து நகை அடகு போனால் அதை எப்படி மீட்கணுன்றதுக்கு நிறைய பதிவுகள் நம்ம கொடுத்துருக்கோம். அதை ஃபாலோ பண்ண சொல்லுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும்.
நிச்சயமாம்மா. நீங்க வந்து நம்மளுடைய ஆன்மீக உலால வந்து நீங்க டைட்டில்ல நீங்க கவனிச்சீங்கனாலே தெரியும், குருஜி இதுல வந்து கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, அது மட்டும் இல்லாம தங்கம் வீட்டுல தங்கவே மாட்டேங்குது, எப்ப பாரு அடகு கடைக்கு போகுது, இல்ல பேங்க்லயே இருக்கு அப்படிங்கிறதுக்கான பரிகார முறைகள் நிறைய சொல்லியிருக்காங்க. அதுல ஏதாவது ஒண்ணு நீங்க ஃபாலோ பண்ணுங்க, கட்டாயமா நீங்க எந்த நாட்டுல இருந்தாலும் தங்கமும் சேரும், உங்களுக்கு கடன் பிரச்சனையும் தீரும்.